ஆயிரத்தெட்டு புண்ணிய ஸ்தலங்களின் மண் பக்தர்களால் பாத யாத்திரையாக மகா மாரியம்மன் ஆலயத்திற்கு கொண்டு செல்லப்படும் அற்புத நிகழ்வு நவம்பர் ஒன்று இரண்டு தேதிகளில் நடைபெறும் விழாவிற்கு உங்கள் வருகையை பதிவு செய்யுங்கள். உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும். Prime Gold Hub nine eight four zero five five one seven eight seven.
இப்போ கடன் ப கடன் அடையணுமா, ஒரு நோய் பிரச்சனை, அப்போ திருச்செந்தூர் போனால் ரொம்ப நல்லது. இப்போ தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் இணக்கமாக இப்போ திரு திருத்தணி போனால் ரொம்ப நல்லது. இது மாதிரி.
இது கலியுகம் அப்படிங்கறதுனாலதான் முருகரை நாடி எல்லாரும் போறாங்க, நிறைய பேர் சொல்றாங்க சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஆமாம் மேடம், அது கண்டிப்பாக மேடம். கலியுகத்தை தெய்வமே அவர் தானே. அது மாதிரி ராகு திசை நடக்குதுன்னு வைங்களேன், தனிச்ச ராகு இருக்குது, எந்த சுபக்கிரக பார்வையெல்லாம் இல்லாமல் நடக்குது அப்படின்னா பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய பங்களா பெரிய மாளிகை பார்க்கவே பயங்கரமாக இருக்கும் மேடம். குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் அட்டாக் வந்து ச இறக்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன், அதாவது சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் சக்கரை நோய் வரும். இது மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு நோய் இருக்குது. இப்போ முருகரை தவிர வேறு யாரையும் கும்புறதே கிடையாது. என்னோட குலதெய்வத்தை கும்பிடுவேன், ரொம்ப பர்டிகுலர் மேடம். அதுக்கப்புறம் முருகர் மாதிரி எந்த தெய்வத்தையும் நான் கும்பிட்றது கிடையாது மேடம்.
ம்.
நான் தேடினேன், தெய்வத்தை தேடினேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்குள்ள கரூரில் நடந்துச்சு தாண்டி அவங்க எல்லாம் ஒரு ஊர் கிடையாது, வேற வேற ஊர்.
வேற வேற ஊரு.
இப்போ விஜய்ங்கிற ஒரு ஆள் அவர் வந்து பிரபலமான ஆள்னால தான் நமக்கு எல்லாமே தெரிய வந்திருக்க தாண்டி இது எல்லாமே இயற்கையால் நடக்கப்பட்ட விஷயம்தான், எழுதப்பட்ட விஷயம்தான்.
ம். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு ஷாம்லாவின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம ஆதன் ஆன்மீகத்துல aanmeegam சம்பந்தப்பட்ட பல கேள்விகளுக்குமே தினம்தோறும் ஒவ்வொரு வகைகள்ல பதில்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்மோடு வாழ்வியல் ஜோதிடர் கே அண்ணாமலை அவர்கள் இணைஞ்சிருக்கிறாரு. அவர்கிட்ட ஜோதிடத்தை பத்தி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம். நல்லா இருக்கேன் மேடம்.
ஆஹ் இப்போ அந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே, செவ்வாய் அப்படின்னாலே முருகருடைய ஞாபகம் தான் எல்லாருக்குமே வருது. உங்களுக்கு முருகரை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும். இந்த நவகிரகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒவ்வொரு கிரகங்கள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெய்வங்களையும் வழிபடலாம்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த செவ்வாய் அப்படிங்கிற ஒரு தெய்வத்துக்கு மட்டும் ஆதிக்கம் அதிகமா இருக்கோ, அதனாலதான் முருகர் அதிகமா வழிபடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு கேள்வி என்கிட்ட இருக்கு சார். இதுக்கான பதில் அப்படின்னா என்னவா இருக்கும்?
ஆமாம் மேடம். இப்போ செவ்வாய்ங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கடன் அடைக்கவோ ஒரு கல்யாணத்துக்கோ எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவானை வந்து நம்ம இது பண்ணுறோம். அதுக்குன்னா அது அதோட தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகர் தான் மேடம்.
ம்.
அதுவுமே பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா எந்த முருகரை வழிபடணுங்கிறதும் இருக்குது. கிரகங்கள் இப்போ வந்து செவ்வாய் வந்து எந்த இடத்துல சுய ஜாதகத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்தது மாதிரிக்கே நம்ம வந்து நம்ம முருகர் வழிபாடு நம்ம செயல்படுத்துறோம்னா எந்தெந்த தெய்வத்துக்கு இப்போ ஒன்று ஒரு ஆறு படை வீடு இருக்குது அப்படின்னா ஆறு படையில எந்த இப்போ கல்யாணமா திருப்பரங்குன்றம் போகிறோம்னு வைங்களேன், சிறப்பு இருக்கும்.
ம்.
இப்போ எப்படின்னா எனக்கே வந்து இது மாதிரிக்கே ஒரு செவ்வாயை பற்றி சொல்லும்போது இதே மாதிரிக்கே ஒரு ஜாதகம் எனக்கு வந்தது தான். கல்யாணம் ஆகி விவாகரத்தாகி ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. அவங்க ஒரே பொண்ணு தான், அவங்க யாருமே இல்லை, நாதி இல்லாத மாதிரியே இருந்தாங்க. என்கிட்ட யதார்த்தமாக வர்றாங்க. சரி ஜாதகத்தை நான் பர்சனல் பண்ணி நான் பார்த்தேன். திருப்பரங்குன்றம் போக சொன்னேன்.
ம்.
நான் போய் சொன்ன பரிகாரம் என்ன, கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி செவ்வாய் தான் பலம் இருந்து போயிருக்கு. திருப்பரங்குன்றம் போயிட்டு நீ எதுவுமே பண்ணாதீங்க, நாலு வாரம் போங்க, போய் அழுதுட்டு மட்டும் வாங்கன்னு சொன்னேன். நீ எதுவுமே மாலை பூ இது மாதிரிக்கே எதுவுமே வாங்கிட்டுலாம் இது அதெல்லாம் சம்மந்தமாக விட்டுருங்க, நீங்கள் போயிட்டு மலை ஏறி அழுதுட்டு மட்டும் வாங்க, உங்களோட ஃபீல் பண்ணி அழுதுட்டு மட்டும் வாங்கன்னு சொன்னேன். மூணாவது வாரம் நல்ல ஒரு வசதியான இடத்துல இன்னொரு மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணிட்டாங்க.
ஓ!
அது மாதிரியெல்லாம் ஒரு அமைப்பு இருக்குது மேடம். அதுதான் எந்த இடத்துக்கு போகணுங்கிறது இருக்குது. இப்போ கடன் ப கடன் அடையணுமா, ஒரு நோய் பிரச்சனை, இப்போ திருச்செந்தூர் போனால் ரொம்ப நல்லது. இப்போ தம்பதிகள் ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் இணக்கமாக இப்போ திரு திருத்தணி போனால் ரொம்ப நல்லது. இது மாதிரி ஒரு ஒரு இதுலேயும் நம்ம முருகர் வழிபாடுலேயே எல்லாத்தையுமே சரி பண்ண முடியும் மேடம். அது வந்து ரொம்ப வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியே ஒரு நம்ம இப்போ ஒன்றும் இல்லை, நான் நான் முருகரே கும்பிடாத ஆள் மேடம்.
ஓ!
எக்ஸாம்பிளுக்கு நான் முருகரே நான் நான் கும்பிடாத ஆள். நான் மேசராசி, பட் நான் கன்னியில் இருக்கேன். நான் முருகரெல்லாம் கும்பிட மாட்டேன். எங்கள் மாமனார்லாம் பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வருஷமாக பழனிக்கு மாலை போட்டு போகிறாங்க. அவங்களும் நிறையா நீ மேசராசி கும்பிடுங்கலாம் சொன்னாங்க.
ம்.
நான் முருகரை கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் என் வாழ்க்கையே அடுத்த கட்டத்துக்கு டேனா இருந்துச்சு.
ஓ!
இப்போ நிறையா விஷயம் இப்போ நான் அங்கேருந்து வர்றேன். இது மாதிரிக்கே இவ்வளோ வாழ்க்கை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். நம்மளை நம்ம இன்னும் நம்மளோட கனவு இருக்கும். நம்ம இன்ஜினியர் படிக்கும்போது நம்மளோட கனவு இருக்கும். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்துறைக்கு நம்ம வந்துருக்குமே என்னடா இறைவா அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கேன். நம்ம ஒரு பேசணும்னு நம்ம இதில் வண்டியில் வந்துகிட்டு இருக்கேன். அது அது நினச்ச அடுத்த செகண்டு முருகர் போட்டால் கூட யாம் இருக்க பயமேன்னு போகுது. கண்ணு கலங்கிருச்சு. இப்போ உங்கள் ஆஃபீஸுக்கு வரும்போது நான் பேசிட்டு வர்றேன்.
ஆ.
இப்போ முருகரை தவிர வேறு யாரையும் கும்பிட்றதே கிடையாது. என்னோட குலதெய்வத்தை கும்பிடுவேன், ரொம்ப பர்டிகுலர் மேடம். அதுக்கப்புறம் முருகர் மாதிரி எந்த தெய்வத்தையும் நான் கும்பிட்றது கிடையாது மேடம்.
ம்.
நான் தேடினேன், தெய்வத்தை தேடினேன், நமக்கான தெய்வம் இருக்கும் அப்படின்னு தேடினேன். அதில் எனக்கு திருச்செந்தூர் முருகர் ரொம்ப எனக்கு பெஸ்ட்டு. எதை எதை நினச்சாலும் நம்ம செஞ்ச இப்போ நான் இப்போ ஃபீல் பண்ணிட்டு வர யோசிச்சுக்கிட்டு இது பண்ணேன். அப்படியே டக்குன்னு அப்படியே கண் முன்னாடி அப்படியே யோசிச்சுட்டு நிமுறேன், யாம் இருக்கா பயம் என்ன வருது, முருகர் போட்டாவோட வருது. அப்போ எனக்கு கண் கலங்கிருச்சுன்னு வைங்களேன். இப்போ வந்தேன், உங்கள் ஆஃபீஸ்க்குள்ளே நுழைஞ்சேன். நுழைஞ்சி இப்போ லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு முருகர் சிலை இருக்குது பார்த்தீங்களா?
முருகர்.
சிவபால உட்காந்துட்டு திருப்பி திருப்பி பார்க்குற முருகர் இருக்கார். இதுதான் அவரோட அற்புதம். வேற எந்த தெய்வத்துக்கும் இது மாதிரிக்க ஒரு அமைப்பு கிடையவே கிடையாது. நீ பார்க்கவே முடியாது. முருகர்கிட்ட மட்டும் அது உண்டு. நினைச்ச இடத்துல நினைச்ச டயத்துல அது நடக்கும். என்ன ஒரு சில சோதனைகள் கொடுப்பாரு. அந்த சோதனைலாம் வந்து பயங்கரமாக இருக்கும். அது அதெல்லாம் ஃபீல் பண்ணி தான் அந்த இடத்துக்கு வந்து வர முடியும். ஆனால் சோதனைகள் பயங்கரமாக இருக்கும்.
இது கலியுகம் அப்படிங்கறதுனாலதான் முருகரை நாடி எல்லாரும் போறாங்க, நிறைய பேர் சொல்றாங்க சார். அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
ஆமாம் மேடம், அது கண்டிப்பாக மேடம். கலியுகத்தை தெய்வமே அவர் தானே.
ஆ.
அதனால் வந்து இப்போ அவரை அதான் சொன்னல, அவரை நம்பினோர் கைவிடப்படா. ஆனால் சோதனைகளை நிறையா சந்திக்கிறது மாதிரி இருக்கும். சந்திச்சு தான் ஒரு இடத்துல நமக்கு வெற்றியை கொடுப்பார். பெரிய வந்து சோதனையை சந்திக்கும் போது நம்மளோட மன வலிமையே வேறு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய ஒரு வெற்றி இருக்கும் மேடம். அவர் அவர் வழிபாடு கண்டிப்பாக கைவிட மாட்டார்.
இப்போ நம்ம நிறைய பேர் நம்மளோட லைஃப்ல பாத்துக்கிட்டு இருக்கோம் சார். வாழ்வியல்ல நம்ம பார்க்காத மனிதர்களே கிடையாது. ஒரு பெரிய செல்வந்தரா இருப்பாரு, திடீர்னு அவருக்கு ஒரு பெரிய சரிவு வந்துரும். தொழிலையா இருக்கட்டும் இல்ல குடும்பத்திலயா இருக்கட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துரும். அவரோட பொருளாதாரமுமே சுத்தமா இறங்கிடும். அதுக்கான காரணம் என்ன சார்?
ஆமாம் மேடம். இப்போ ஒரு ஒரு கிரகம் கிரகம் இருக்குது மேடம். ஒரு பதினொன்றாம் அதிபதி தசை நடத்த போதும். பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபஸ்தானம் மேடம். அபிலாசைகள் பூர்த்தி ஆகிற இடம். அது இருந்து ஒரு கிரகம் நேரம் நடத்த போகுது அப்படின்னா பர்டிகுலராக நமக்கு நிறையா கொடுக்கும் மேடம். நம்ம நினச்சதெல்லாம் செய்யலாம். நினச்ச செய்கிறதுக்கு பணம் வரும், இல்லை அது வருமானம் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு பணம் வரும், ஒருத்தர்கிட்ட பணம் கேட்டாலும் பணம் கிடைக்கும், எல்லாமே நடக்கும் மேடம். அது என்ன ஆகுன்னு அப்படின்னா கடைசி வர்ற புத்தி இருக்குது பத்தியலா, ஒரு எட்டாம் இடத்துல தசை நடக்குது, கடைசியில் ஒரு இப்போ வந்து சந்திர தசை நடக்குது அப்படின்னா கடைசியில் சூரிய புத்தியில் நம்ம டவுன் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக எவ்வளோ பெரிய ஒரு பத்து வருஷம் சந்திர தசை நடக்குது அப்படின்னா பத்து வருஷத்தில் எவ்வளோ பெரிய ஒரு உச்சத்துக்கு போயிருந்தாலும் கடைசியாக நடக்கிற ஆறு மாதம் தசை நடக்கும் மேடம். ஆறு மாதத்தில் விபத்து பண்ணிடும், பொருளாதாரத்தில் இலக்க வச்சிரும்.
கீழே
நம்ம நல்லா ஃப்ளோவாக போயிட்டு இருப்போம். நம்ம இன்னொருத்த வந்து இடையில குறுக்கெடுத்து இதை இந்த இடத்த நீ பெருசாக வாங்கினீன்னா இருக்கும், அவன்கிட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபா இருக்கும் பணம், இதை ஒரு அஞ்சு கோடி ரூபாய்க்கு வாங்க கடன், இப்போ ரெண்டு கோடி ரூபா இருக்க கோடீஸ்வரன் தானே, அப்போ அஞ்சு கோடி ரூபாய்க்கு இடத்த வாங்குவோம் அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான்.
மூணு கோடி இடமே.
அவன் மூணு கோடி ரூபா சரி அவன் நம்பி தான் பொருளாதாரம் இருக்காள்னு கொடுப்பான். அந்த மூணு கோடி ரூபா மாட்டிட்டு அந்த இடத்த விற்க முடியாது, பண்ண முடியாது, டோட்டலாக அவன் சரிவுக்கு வந்துடுவான்.
ம்.
இந்த மூணு கோடி ரூபாய்க்கு வட்டி யார் கட்டுவா? டோட்டலாக வருமானத்தை. அது மாதிரி மேடம். அது மாதிரி ராகு திசை நடக்குதுன்னு வைங்களேன், தனிச்ச ராகு இருக்குது, எந்த சுபக்கிரக பார்வையெல்லாம் இல்லாமல் நடக்குது அப்படின்னா பிரம்மாண்டமாக இருக்கும். பெரிய பங்களா பெரிய மாளிகை பார்க்கவே பயங்கரமாக இருக்கும் மேடம். முதல்ல அந்த பலூன் மாதிரிக்கத்தான் அப்படின்னா பெருசாக பிரம்மாண்டமாக தெரியும். சூரிய சந்திர செவ்வாய் புத்தியில் நூறு சதவீதம் அடித்து தூக்கி அவனை அப்படியே குப்பரை, அதாவது தலையை கால் ரெண்டையும் பிடிச்சி தலையை ரோட்டில் அடித்தா எந்த அளவுக்கு ஒரு மனிதனுக்கு அடிபடுமோ அந்த அளவுக்கு வாழ்க்கையை சரிவிட வச்சிரும் மேடம். இது வந்து யாருமே சரியாக வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது யாருமே ஜாதகத்தை பார்க்குறதே கிடையாது. ஒரு லைஃப் வந்து ஜாதகனா போயிட்டு இருக்கு அப்படின்னா யாருமே எந்த ஜாதகத்தையோ கோயிலுக்கோ போக மாட்டாங்க, பெருசாக இது பண்ண மாட்டாங்க. அவங்க யார் எல்லாத்தையும் நம்ம ஆன்மீகத்தை தேடுறோம், ஆன்மீகமாக கோயிலுக்கு சம்மந்தம் போனாலும் சரி, இல்லை ஜாதகத்தை தேடினாலும் சரி, கண்டிப்பாக அவனுக்கு உள்ள கஷ்டம் வரும்போது தான் தேடுறாங்க. நல்ல நேரம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கும்போதே தேடணும் ஃபஸ்ட்டு. அவன் தான் வந்து புத்திசாலி.
ம்.
நமக்கு சரியாக நேரம் போயிட்டுருக்கு, இது சரியாக நம்ம லைஃப்பில் போயிடுவோமா, இல்லை ஒரு இடம் வாங்க போகிறோம், இந்த இடத்த வாங்கினோம்னாலும் அடுத்து அடுத்து நமக்கு வருமானம் இருக்குமா, இதுலேருந்து நம்ம ஜெயிச்சிருவோமா, இதெல்லாம் சமாளிக்கணும்ல. அதுக்கு வர்ற தசாபுத்தி கரெக்டாக இருக்கா, இப்படிலாம் நம்ம பார்க்கணும். இது யாருமே பார்க்கறது கிடையாது. சரியாக நேரம் நல்லா போயிட்டு இருக்கும்போது யாரும் பார்க்கறது கிடையாது. ஒரு விபத்தாயிருச்சு, இல்லை பொருளாதாரத்தில் பெரிய ஒரு பிரச்சனை ச சந்திக்கிறாங்க, கல்யாணத்தில் ஒரு பொண்ணு விவாகரத்தாய் குடும்ப பிரச்சனை நடக்குது, இதெல்லாம் இருக்கும்போது தான் ஜாதகத்துக்குள்ளே உள்ளே வர்றாங்க. அதையெல்லாம் தவிர்த்துட்டு முன்னாடியே நம்ம லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும்போது வருஷத்துக்கு ஒரு முறையோ ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு முறையோ ஒரு டைம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது மேடம். ரோட்டில் எப்படி நாலு வேகத்தடை இருக்கோ அதே மாதிரி லைஃப்பில் அந்த த புத்திங்கிறது தசை நல்லாவே நடத்தினாலும் நல்ல இடத்துல இருந்து தசை நடத்தினா அந்த புத்தி க ச சரியில்லாத இடத்துல இருந்து ஒரு சில புத்தி நடக்கும். அது நடக்கும்போது நம்ம லைஃப்பை வந்து ரொம்ப விபத்தாக இருக்கட்டும், நோய் நொடியாக இருக்கட்டும், குரு சுக்கிரன் தொடர்பு இருந்தால் அட்டாக் வந்து ச இறக்குறவங்கலாம் பார்த்தீங்கன்னா குரு சுக்கிரன், அதாவது சுக்கிரன் வந்து பாதிக்கப்பட்டிருந்தால் சக்கரை நோய் வரும். இது மாதிரி ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு நோய் இருக்குது. சப்போஸ் திடீர்னு வந்து இப்போ எட்டாம் இடத்துல ஒரு கிரகம் அசுவ கிரகம் வந்து தசை நடத்திக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஒரு திடீர்னு ஒரு விபத்தாகி சாகணும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா சில பேர் இதுதான் சந்திச்சதுக்கப்புறம் அந்த ராஜயோகம் அதில் வந்து ஒரு எண்பது சதவீதம் கெட்ட பலனும் ஒரு இருபது சதவீதம் நல்ல பலன் இருக்குது. இருபது சதவீதம்ங்கிறது ராஜயோகம். அப்போ அதுக்கப்புறம் விபத்து, திடீர்னு ஒரு விபத்து நடக்குது, அவர் கையோ காலோ போயிடுது, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து ஒரு ஒரு கோடி ரூபா பணம் கொடுக்குறான், அதை வச்சு ஒரு லைஃப்பை பின்னாடி இருக்க வாழ்க்கை அப்படி நகர்த்துறது.
ம்.
இதெல்லாம் இதெல்லாம் வந்து இந்த எட்டாம் இடத்துல கிரகம் ஆறாம் இடத்துல கிரகம் சம்மந்தப்படும் போது இதெல்லாம் நடக்கும் மேடம். இந்த மாதிரி
இப்போ இந்த திடீர் மரணம் அப்படிலாம் நம்ம கேள்விப்படுவோம் சார். நல்லா தான் இருப்பாங்க, இன்னைக்கு காலையில பார்த்திருப்போம், நாளை காலையில பார்த்தா அவங்க இறந்துட்டு இருப்பாங்க. அந்த திடீர் மரணம் அப்படிங்கிறது ஏன் வருது? அந்த திடீர் மரணத்தை ஏற்கனவே நம்மளால ஜாதகத்தால கணிக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக மேடம் மாரகாதி புத்தி வரும் மேடம்.
ஓ.
பர்டிகுலர் அந்த இடம் மாரகாதி புத்தி வரும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் இறப்பு வந்து தெரியும் மேடம். இப்போ எனக்கெல்லாம் ஆக்சிடென்ட் நடந்துச்சு மேடம். இப்போ எனக்கு இந்த கையில் காலில் ஆக்சிடென்ட் மேடம். ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு எனக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எனக்கு உணர்த்திருச்சு. இருபது நிமிஷத்தில் எனக்கு ஆக்சிடென்ட் மேடம். உணர்த்தினதுக்கப்புறம் என்ன தான் பண்ணாலும் விதியை மாற்ற முடியாது மேடம்.
ம்.
நம்ம குலதெய்வம் ரொம்ப முக்கியம் மேடம். அதை போயிட்டு நான் சாமி கும்பிட்டுட்டு நடக்க போகுதுன்னு ஃபீல் பண்ணிட்டேன். எனக்குள்ளே அந்த தெரிஞ்சிருச்சு. சாமி கும்பிட்டுட்டு என்ன சொல்லி சொல்லிட்டு போனேன் மேடம். போயிட்டு பைக் ஒன்று பாட்டிட்டு கார் எடுத்துகிட்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணேன். கரெக்டாக இருபது நிமிஷத்தில் ஆக்சிடென்ட் மேடம். என் வண்டிக்கு எதுவுமே இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
போன நாய் உள்ளே வருது, விழுந்து விழுந்து க இருபது நிமிஷத்தில் மெதுவாக தான் போனேன். நான் தான் என்னோட சிந்தனை தான் இந்த கால் இதில் காலில் பிளேட் வச்சுருக்கு, இது கை இது மேடம். அது மாதிரி அது அது கண் நடக்கும். அந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும் மேடம். அது பர்டிகுலராக குறிச்சிக்கும். அந்த இடத்துக்கிட்ட நம்ம சொல்லிட்டோம், ஜோதிடராக நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் என்னன்னா வந்து தலைக்கு வர்றது தலைப்பையோட போகுதுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அப்போ வேற ஏதாவது ஒரு விஷயத்துல சின்ன சின்ன ஒரு அசம்பாவிதத்தோட ஒரு ஒரு விபத்து நடக்கிறத தடுக்க முடியாது.
ம்.
சப்போஸ் நம்ம ஒரு சில நம்ம நமக்கு நம்ம உணர்ந்துட்டோம், யாரோ ஒரு ஜோதிடர் மூலம் சொல்லி நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கலாம்.
சரி.
இப்போ என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க பேசுகிறாங்க, ஒரு பீஸ் நான் ஒரு பீஸ் சொல்கிறேன், அவங்க கேட்குற கொஸ்டின் கேட்டுக்கிறேங்க. பிரபஞ்சம் வந்து சக்தி வாய்ந்தது, அது வந்து சொல்ல விடாது. ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையை வந்து வெளியில் வந்து இது பண்ணுறது வந்து அதுவும் ஆயிலெல்லாம் வந்து ஆயிலுங்கிறது அதுக்கு தான் சனிக்கிட்ட கொடுத்துருக்காங்க. அது மிகப்பெரிய அது இதுன்னு வைங்களேன். அதை வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து உனக்கு ஆயில் தீர்க்கமாக இருக்குன்னா தான் சொல்ல வைக்கும். இது மாதிரியே பண்ணுங்கம்மா இந்த பரிகாரத்தை, இது நடந்துக்கலாம், உங்கள் ஆயில் தீர்க்கமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சிடலாம், இது மாதிரி சம்பவம் நடக்கும்னு சொல்ல முடியும். பிரபஞ்சம் நம்மளை அனுமதிக்கே இல்லை அப்படின்னா அது இல்லை. ஒரு அம்மா அம்மா ஆயிலை பற்றி ஒரு சார் ஒரு ஜோதிடர் தப்பாக சொல்லியிருக்காரு. அப்போ எனக்கிட்ட கேட்குறாங்க கேட்குறாங்கன்னா என்ன என்னோட வீடியோவை பார்த்துப்புட்டு கேட்குறாங்க, வாட்ஸ்அப்பில் இது பண்ணுறாங்க, எனக்கு ஆயிலை பற்றி தான் கேட்கணும், ஆயிலை பற்றி தான் கேட்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. வேறெல்லாம் திருமண பொருத்தம்லாம் கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஆயிலை பற்றி தான் கேட்கணும், ஒருத்தர் இது மாதிரி ஒரு நாடி நாடி ஜோதிடர் சொன்னாருன்னு கேட்குறாங்க. சரிம்மா இவ்வளவு இது பீஸ் வருமா, இதை இது பண்ணிட்டு சொல்லுங்கம்மா அப்படின்னு போட்டு வரேன். அவங்க வந்து ஆயில் முக்கியமாக, நான் சொல்கிற அமௌண்ட்டு கொஞ்சம் தான், சின்ன அமௌண்ட்டு தான் வைங்களேன். ஆயில் முக்கியமாக வந்து நம்ம நம்மளோட சின்ன அமௌண்ட்டு முக்கியமாக முக்கியம்ல.
ஆயுள் தான் முக்கியம்.
இது வரைக்கும் அவங்க கேட்கல. அப்போ நான் என்னென்னா அந்த பிரபஞ்சம் அது முடிய போகுது, கணக்கு முடிய போகுது மேடம். திருப்பி அதை சொல்ல விட மாட்டுது, அது வராது. எனக்கெல்லாம் ரெண்டில் கேது இருக்குது குருபார்வையோட, சொன்னால் சொன்ன இடத்துல பழிக்கும். இது வரைக்கும் அதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணாமலாம் அந்த இடத்துல ஜோதிடத்துறையில் வரல.
சோதிடத்துறைக்குள்ளே இப்படிலாம் ஆரம்பம் பிரபஞ்சம் கொடுக்கல, இல்லைன்னா அது சின்ன அமௌண்ட்டு. ஏன்னா நம்ம ஒரு வாக்கு சொல்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல மேடம். கிரகத்தை கணிச்சு இந்த இடத்துல இது இருக்குன்னா அதுக்கு ஒரு சில விஷயம் இருக்குல்ல, அது சொல்ல விடலை, வராது. பிரபஞ்சம் அனுமதிக்காமல் ஒரு வார்த்தை கூட என் வாயிலேருந்து வராது, நீங்கள் நம்ம பேச முடியாது. இந்த இடத்துல பிரபஞ்சம் அனுபவ அனு அனுமதிச்சதுனால தான் இந்த இடத்துக்கிட்ட நான் வந்து உட்காந்துருக்கேன்.
ம்.
இல்லைன்னா அனு ஒரு அசைவு கூட அசையாது. அதுதான் அதுதான் நான் உங்களால் பேச முடியல. சரி, பிரபஞ்சம் நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குல்ல, அப்போ அதை வந்து நம்ம நல்லா பண்ண முடியாது. எப்படி இன்னொருத்தர் வாயில் இது பண்ண முடியும்? அது மாதிரி கர்மான்னு நம்மலாம் ஒரு சில விஷயம் பேசும்போது என்னென்னா வந்து இயற்கையாக ம மரணம் அடைகிறவங்களை பற்றி பேச்சு இல்லை மேடம். ஒரு விபத்தில் சாகுறாங்க, இதில் இப்போ அதெல்லாம் பற்றி பிரச்சனை இல்லை, திடீர்னு அட்டாக்கில் சாகுறாங்க, அதெல்லாம் வந்து இயற்கையாக இது மாதிரிக்கே தான் நடக்கும், கிரகத்தோட தொடர்பு இருக்கும்.
இப்போ சமீபத்துல நம்ம கரூர்ல ஒரு விஷயத்த பார்த்திருந்தோம் சார். நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருந்தாங்க. அந்த விஷயத்துக்கு காரணம் யாரு அப்படின்னு நிறைய டிபேட்லாம் போய்கிட்டு இருக்கு. அவங்களுடைய மரணம் எல்லாமே துர்மரணத்துல தான் வருமா சார்? அப்பனா
இல்லை மேடம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதுதான் விபரீதம். இப்போ அது அவருக்கோட ஜாதகத்தில், இப்போ விஜயோட ஜாதகத்தில் அது மாதிரி அமைப்பு, அவர் கெட்ட பேர் வரணும். இல்லை அப்படின்னா அவருக்கே அந்த பிரச்சனை நடந்திருக்கணும்.
ஓ,
இது இதுதான் அவரோட இது. அவர் வந்து பொலிட்டீஷியனாக இருக்கார், பிரபலமான சினிமா பிரபலம் வர வராங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஊருக்குள்ள கரூரில் நடந்துச்சு தாண்டி அவங்க எல்லாம் ஒரு ஊர் கிடையாது, வேற வேற ஊர்.
வேற வேற ஊரு.
இப்போ விஜய்ங்கிற ஒரு ஆள் அவர் வந்து பிரபலமான ஆள்னால தான் நமக்கு எல்லாமே தெரிய வந்திருக்க தாண்டி இது எல்லாமே இயற்கையாக நடக்கப்பட்ட விஷயம்தான், எழுதப்பட்ட விஷயம்தான்.
ம்.
இது எல்லாமே தனித்தனியாக நடந்திருந்தால் யாருக்குமே தெரிஞ்சிருக்காதுல்ல.
ஆமா.
இது எல்லாமே அவங்களுக்குள்ள தசாபுத்தியில் ஹண்ட்ரட் பெர்சன்ட் நடக்கும் மேடம். இது வந்து மீடியா பிரபலம் இருவர் இருந்ததுனால நமக்கு தெரிய வந்திருக்கு.
ம்.
இதுவே இல்லை அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அது நடந்திருக்கும். இதுதான் விபரீதம். விபரீத ராஜ இந்த உங்களுக்குன்னா மரணம் ஆயணும். இது மூலியம் ஒரு பணம் வருது பத்தியலா கொடுக்குறாங்கல்ல, இதுவே அவங்க செஞ்சு இருந்தாங்க சும்மா சம்மந்தம் இல்லாமல் இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்திருக்கும். இதுதான் இயற்கை, அது வந்து நடந்திருக்கும். ஆனால் நமக்கு தெரிஞ்சிருக்காது. சப்போஸ் எதுவுமே பணம் வந்து இப்போ இந்த பொசிஷனில் பணம் வந்து இதுதான். இதை வந்து யாரோ ஒருத்தர் அனு இது வந்து மரணமாகி இறந்ததுக்கு அப்புறம் இப்போ ரீசெண்டாக இப்போ எனக்கு தெரிஞ்சவங்களே ஒருத்தர் வந்து வெளிநாடு போக ட்ரை பண்ணிட்டு இருக்காரு.
யாரோ. ம்.
வயசு ஐம்பத்தஞ்சு வயசு என்னமோ ஆயிடுச்சு. அப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு ஸ்கூல் வேனு போய் சைக்கிளில் போன ஒரு ஸ்கூல் வேனு போய் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. இப்போ அவங்க அதுலேயும் சம்மந்தமாக ஒரு நாற்பது லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க. இறந்துட்டார். அவர் போய் இனிமேல் போய் சம்பாரிச்சா கூட நாற்பது லட்ச ரூபா சம்பாரிச்சிருக்க முடியாது.
நாற்பது லட்சம் வராது.
புரியுதா? அப்போ அதை வச்சு அங்கே அங்கே பேசுகிறவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, போஸ்ட்மார்ட்டம் போயிருக்கு தெரிஞ்சவங்க எல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னா இது மாதிரியே வந்து பரவாயில்ல இனி அவங்க செட்டில் ஆயிடுவாங்க. இப்படி பே அவர் செத்தாலும் இந்த பணத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு, இனி அவங்க வாழ்க்கை இனி பொழப்பு ஓடிடும் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதுதான் அந்த விபரீத ராஜன் எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடங்கிறது விபத்தை சந்திச்சுட்டு உயிர் வாழ்ந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனா வாழ்கிற வாழ்க்கையும் இருக்குது.
ம்.
எட்டாம் இடங்கிறது நம்ம உயிரை உயிர் போயிடும், அந்த இதுலேருந்து வர்ற பணம் இன்னொருத்தர் நம்ம சந்ததிகளாக இருக்காங்க, இன்னொருத்தர் வாழ்றாங்க.
வாழ்க்கை.
அது வந்து ரெண்டு ரெண்டு விதத்தை அதை குறிக்கும். அது அந்த நேரம் நடக்கும்போது அதை நம்ம பர்டிகுலர் டயத்தில் பார்த்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது.
கண்டிப்பா சார். நிறைய தகவல்களை நம்மளோட நேயர்களுக்காக உங்களோட நேரத்தை செலவு பண்ணி சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி.
நன்றி மேடம்.